Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு நான் வீடியோவில் சொன்ன மாதிரி தான் ஆரி கிளாஸ் இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆரி ஒர்க்கு படிக்காத, ஆரி ஒர்க்கு தெரியாத, ஆரி ஒர்க்கு தெரியாது, தென் வெளியே போய் படிக்க முடியாது அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவை, என்னோடய வீடியோவை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணணுன்னா நீங்கள் என்னோடய சேனலை வந்து subscribe பண்ணி வச்சுக்கோங்க. தென் லைக் பண்ணிக்கோங்க வீடியோஸுக்கு ஒவ்வொன்றுக்கும். நீங்கள் லைக் பண்ணாலே ஆட்டம், subscribe பண்ணாட்டியும் லைக் பண்ணாலே உங்களை என்னோடய வீடியோஸ் வந்து ரெகுலராக உங்களுக்கு பார்க்க முடியும். ஸோ லைக் பண்ணி விட்டுருங்க. Then like பண்ணிங்கன்னா இன்னும் என்னோடய வீடியோஸ் நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். ஸோ லைக் பண்ண மறக்காதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து டே ஒன் தான். இன்றைக்கி டே ஒன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் வந்து ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் தான். ஆரி ஒர்க்கு வந்து நம்ம எப்படி என்னெல்லாம் திங்ஸ் வேணும், என்ன நீடில் யூஸ் பண்ணுறோம், என்ன ஃப்ரேம் யூஸ் பண்ணுறோம், அந்த பற்றின ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோ தான். ஸோ ஃபஸ்ட்லேருந்தே பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும் என்னென்ன தேவைன்னு.
ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க்குக்கு பாப்ளின் காட் கிளாத் வந்து நம்ம வாங்கணும். இது எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். மீட்ரு வந்து நான் வாங்குகிற டைமு ஃபோர்ட்டி ருபீஸ் இருந்துச்சு. ஸோ நீங்கள் அது வாங்கிக்கோங்க. அப்புறமா ஃப்ரேம் ஃப்ரேம் வந்து நம்ம கண்டிப்பாக தேவை. இது வந்து ஆரி ஒர்க்குக்கு மட்டும் கிடையாது, நார்மல் நீடிலுக்கும் தேவைப்படும். ஸோ நீங்கள் பார்த்துட்ருக்க நீங்கள் ஆரி ஒர்க்கு படிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஜஸ்ட் ஒரு ஃப்ரேமும் ஸ்டாண்டுமாவது நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. கிளாத் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லி தரலாம். தென் ப்ளவுஸோட மெஷர்மெண்ட் நான் சொல்லி தருவேன், எப்படி ப்ளவுஸ் அளவெடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். நம்ம நார்மல் ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணிட்டு போடுறப்ப அந்த த்ரெட்டெல்லாம் பேக் சைடு தெரியும். இது அப்படி எதுவுமே இருக்காது. ஃப்ரேமோட சைஸ் நம்பர் பார்த்திங்கன்னா பதினெட்டு. நீங்கள் ஃப்ரேம் வாங்குகிற கடையில் இருந்தால் கண்டிப்பாக ஸ்டாண்டு வாங்கணும். அப்புறமா இது மாதிரி கிளாத்து நான் சுற்றி இருக்கேன். ஏன்னா இது வந்து நம்ம கிளாத் வந்து சில கிளாத்தெல்லாம் வலுவழுப்பாக இருக்கும். அப்போ ஸ்டிச் பண்ணுறப்போ நம்ம ஆரி ஒர்க்கு குத்தி தைக்கிறப்போ அந்த கிளாத் வந்து விலகாமல் இருக்கிறதுக்கு தான் இது மாதிரி காட்டன் கிளாத் வச்சு நான் ஒன்று இன்ச்சு கிளாத்துக்கு இது மாதிரி சுற்றி எடுத்திருக்கேன் உள்ளாடி இருக்கிற அந்த ஃப்ரேமில். இது ஒரு நல்ல ஒரு டிப்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து அப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். இல்லைன்னா சரவி சரவி அந்த துணி வந்து வழுக்கி போயிட்டே இருக்கும். ஸோ எந்த கடையிலேருந்து ஃப்ரேம் வாங்குறீங்களோ அந்த கடையிலேருந்து தான் ஸ்டாண்ட் வாங்கணும். சேர்த்து வாங்கிக்கோங்க. ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. நான் கீழே டேக் பண்ணியிருக்கேன். இந்த ஃப்ரேமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு எயிட்டி ருபீஸ் தான் இருக்கும். ஸோ எல்லா கடைகள்லையும் கிடைக்குது. இல்லைன்னா ஹோலாக நீங்கள் வாங்கினாலும் ஓகே தான். அப்புறமா பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஸ்டாண்ட் வாங்கிக்கோங்க. இந்த ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தனித்தனியாக அந்த அதோட காலையெல்லாம் தனித்தனியாக கலத்தலாம். நம்ம ஒரு இடத்துக்கு ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். இதில் வெல்டிங் பண்ணி வச்சுருக்க ஸ்டாண்டும் உண்டு. அது வந்து ஈஸியாக நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போக முடியாது. அப்புறமா சேரில் இருந்து பண்ணுற மாதிரி டைப்லையும் இருக்குது. நான் இனிமேல் கடைக்கு போனேன்னா நான் வீடியோ எடுத்து போடுறேன் அந்த ஸ்டாண்டோட இது கூட. அது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட ஏதோ ரேட்டு சொன்னாங்க. ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க.
ஆரி ஒர்க்கு கிட்டும் கிடைக்குது. ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஆரி ஒர்க்கு கிட்டும் கிடைக்குது. அது கூட வேணுன்னா வாங்கலாம். துளிப் நீடில் எடுத்திருக்கேன். ஆரி ஒர்க்குக்கு மெயின் நீடில் தான் இது. வந்து நம்பர் ஃபோர்டீன். இந்த நீடில் எத்தனை வருஷம் ஆனாலும் அது வந்து துருப்பிடிக்காது, சரியா? ஸ்டீலில் தான் இருக்கும். ஆனால் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது சறுக்கும், வழுக்கிட்டு இருக்கும். நம்ம கையில் பிடிக்கும்போது அது ஸ்டிச் பண்ணும்போது தெரியும். தென் பார்த்தீங்கன்னா இதே நீடில் வந்து அயன் நீடில் வந்து ஆன்லைனில் கிடைக்குது. அதுவும் நான் கீழே டேக் பண்ணியிருக்கேன் நீடில். இந்த நீடிலுக்கும் அந்த நீடிலுக்கு என்ன வித்தியாசம்னா, துளிப் நீடில் வந்து அதோட மொனை வந்து நல்லா மழுங்கி இருக்கும். நம்ம ப்ரெஸ் பண்ணி தான் தைக்கணும். அதே டைமு அயன் நீடில்னா அப்படி எதுவுமே கிடையாது. கிளாத்தில் நீங்கள் ஜஸ்ட்டு சும்மா குத்துனாலே போதும். நார்மல் நீடில் குத்துற மாதிரி தான், ஃபோர்ஸ் பண்ணியெல்லாம் குத்த வேணாம். சூப்பராக தைக்கலாம். சில்க் த்ரெட்டுக்கெல்லாம் சூப்பராக தைக்கும் இந்த அயன் நீடில். ஸோ நான் இதை வச்சு தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஈஸியாக எனக்கு ப்ராக்டிஸ் ஆகும். தென் வழுக்காது. தென் த்ரெட் கட்டர், இது கண்டிப்பாக ஆரி ஒர்க்குக்கு தேவை. ஏன்னா நம்ம நார்மல் கத்திரி வச்சு அங்கே உள்ளாடி கொண்டு போய் கட் பண்ணுறதை விட இது சூப்பராக நமக்கு ஹேண்டில் பண்ணலாம். ஸோ த்ரெட் கட்டர் வாங்கி வச்சுக்கோங்க. தென் ஏ ஒன் ஜரி த்ரெட், அதில் எந்த பேப்பரை நான் கிழிச்சு எடுத்துட்டேன். ஏ ஒன் ஜரி த்ரெட்டு, இந்த த்ரெட்டுமே நீங்கள் இப்படி கேட்டு வாங்கணும். எப்படின்னா இதுக்கு உள்ளாடி பிளாஸ்டிக் த்ரெட் இருக்க மாதிரி கேட்டு வாங்கணும். கடையில் நிற்கிறவங்க கண்டிப்பாக தருவாங்க. தென் பிடிச்சி இழுத்தா இது நம்மளால் உடைக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நல்ல டா ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த த்ரெட்டு. ஸோ நீங்கள் அதுவும் கூட கேட்டு வாங்கிக்கோங்க. கட் பண்ணி தான் இதை நம்ம உடைக்க முடியும், ரெண்டாக இல்லாமல் உடைக்க முடியாது. தென் இதில் வந்து நான் த்ரெட் வந்து லூஸ் வந் லூஸ் ஆகி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து சின்னதாக ஒரு செலோ டாப் போட்டு ஒட்டி வச்சுக்கோங்க, அது நல்லது. நான் ஒரு சின்ன டிப்ஸும் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ then பார்த்தீங்கன்னா சில்க் த்ரெட் தான். சில்க் த்ரெட்டு நிறைய கலரில் நான் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து நான் ஆரி ஒர்க்குக்கு மோஸ்ட்லி ஸ்டிச் பண்ணுறது கிடையாது. நார்மல் மிஷின் த்ரெட்டில் தான், நார்மல் மிஷினில் தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். தென் நான் பேங்கிள் செய்திருக்கேன். சாரிக்கு குஞ்சலம் கட்டுவேன். ஸோ நீங்கள் வாங்கிக்கோங்க, ஏதாவது ஒரு கலர் வாங்கிக்கோங்க. தென் உங்களுக்கு ஜுவல் கூட மேக் பண்ணலாம். உங்கள்கிட்ட இருக்க வேஸ்ட்டு பேங்கிளில் நீங்கள் இது மாதிரி சுற்றியெல்லாம் எடுத்து ஸ்டிச் ப சாரி உங்கள் சாரிக்கு மேட்சிங்காக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாங்கிக்கோங்க. ஒரு நீர் ஒரு த்ரெட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் தான், எல்லா கடையிலையும் கிடைக்கும். தென் அயன் நீடில் நிறைய வச்சுருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் நான் ஆன்லைனில் வாங்கினது தான். மீஷோலேருந்து வாங்கியிருந்தேன், ஃப்ளிப்கார்ட்லேயும் வாங்கியிருக்கேன். ஸோ மிஷ் மீஷோவில் வாங்குறவங்க மீஷோவில் வாங்கிக்கோங்க. இப்போது இந்த நீடில் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு கடைகளில் கிடைக்குது. துளிப் நீடிலில் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ வாங்கிக்கோங்க பீட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஜர்தூசிக்கு டுவெண்ட்டி ஃபோர் வாங்கிக்கோங்க. நான் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கேன். தென் சுகர் பீட்ஸ், இது வந்து ஏ ஸ்டார் பிராண்ட்லேருந்து ஒன் இயருக்கு முன்னாடி நான் வாங்கினது. ஒரு பேக்கெட் வந்து டூ ஃபிஃப்டியோ ஏதோ ரேட்டு, டூ ஃபிஃப்டியோ த்ரீ ஹண்ட்ரட் ஏதோ நினைக்கிறேன். நான் ஒன் இயர் முன்னாடி வாங்கினது. சிக்ஸ் இயர் சிக்ஸ் மந்த் முன்னாடியே வாங்கினேன், ஒன் இயரானு தெரியலை. இப்போது கலர் மாறாமல் போய் இருக்கணும்னா இது மாதிரி ஒரு கவரில் போட்டு அதில் ஒரு பாக்ஸில் வச்சுக்கோங்க. தென் பால் பீட்ஸ், பால் பீட்ஸ் கூட நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு நீங்கள் வாங்கிடலாம். சுகர் பீட் வந்து ஸ்டிச் பண்ணி பழகுங்க. பால் பீட்ஸ் ஈஸி தான் ஸ்டிச் பண்ணுறது.
தென் நீங்கள் இதில் எதுவுமே கிடையாது, இவ்வளோ திங்ஸ் நான் காட்டுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஜஸ்ட்டு வந்து செயின் ஸ்டிச் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும், நீங்கள் இந்த டிசைனெல்லாம் சூப்பராக போடலாம். செயின் ஸ்டிச்சில் தான் நம்ம எப்படி குத்தி தைக்கிறோமோ அதில் பீட்ஸை போட்டு தான் ஸ்டிச் பண்ணுறோம். ஸோ செயின் ஸ்டிச் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். Then again ஒரு டிப்ஸ் என்னென்னா, நான் ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன், துளிப்பு நீடில் ஸ்டீலில் இருக்கனால நமக்கு கையில் கே ஹேண்டில் பண்ணுறதுக்கு வழுக்கிட்டு போயிட்டு இருக்கணும். ஸோ பழைய இது மாதிரி ஒரு பென் எடுத்திருக்கேன். இந்த ரீஃபில் போடுற இடத்துல வந்து இந்த நீடில் போட்டிருக்கேன். பேக் சைடு ஒரு வேளை உங்களுக்கு லூஸ் ஆயிருந்தேன்னா, அந்த நீடில் உள்ளாடி கிடந்து ஓடிட்டு இருந்தேன்னா பேக் சைடு இது மாதிரி காட்டனோ இல்லைன்னா நார்மல் பேப்பரோ வச்சு திருக்கி எடுத்தால் போதும். நீட்டாக உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ டிப்ஸ் இஷ்டப்பட்டு காணும். கிளாஸில் கண்டிப்பாக நான் ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு சொல்லி தருவேன்.
அப்போ ஆரி ஒர்க் போடுறதுக்கு என்னெல்லாம் திங்ஸ் வேணும்னு எல்லா விஷயமும் இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன தே நீங்கள் என்ன பண்ணணும்னா, இன்றைக்கி சாட்டர்டே, நாளைக்கு சண்டே, நாளைக்கு எல்லோரும் வீட்டில் தான் இருப்பீங்க, ஷாப்பெல்லாம் ஓப்பனில் தான் இருக்கும். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா சாரி இன்ட்ரெஸ்ட் இந்த ஆரி ஒர்க் படிக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டேரெக்டாக ஷாப் போய் வாங்குங்க. இல்லாதவங்க நான் வந்து லிங்கு கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் டேக் பண்ண போகிறேன். இந்த வீடியோலேயே கீழே காட்டும், டேக் டேக் ப்ராடக்ட்ஸ் காட்டும். ஸோ அதில் வந்து டேக் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதை கூட டச் பண்ணி வாங்கலாம். ஸோ நீங்கள் ஆரி ஒர்க்குக்குன்னு மட்டும் கிடையாது, ஸ்டாண்டும் ஃப்ரேமு நீங்கள் வாங்கினா நார்மல் நான் சொல்லி தருவேன்ல ஒர்க், இதை கூட நீங்கள் நார்மல் நீட்டில் கூட போடலாம், சரியா? ஸோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, இனிமேல் எல்லாம் உங்களால் முடியும். ஸோ கான்ஃபிடெண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணலாம் என்னைக்கான நாளை. நாளைக்கு நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஆரி ஒர்க் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது இல்லை அப்படிங்கிறத கூட கமெண்டில் சொல்லுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு கூட சொல்லுங்கள். எது என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கமெண்ட் பண்ண மட்டும் மறக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.